அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மகளிர் உரிமை தொகை பெறக்கூடிய அனைத்து நபர்களுக்கும், பொங்கல் பரிசு தொகை பெறக்கூடிய அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். முதல் கட்டமாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு இலவச வேஷ்டி சேலை வழங்கும் திட்டம் தற்போது மீண்டும் தீவிரமாக நடக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி பொங்கல் பண்டிகைக்காக இலவச வேஷ்டி சேலை ஜனவரி மாதம் 10ஆம் தேதிக்குள் அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் அனுப்ப கைத்தறி துறைக்கு தற்போது முக்கிய உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பல்வேறு இலவச பொருட்கள் ரேஷன் கடையில் கொடுக்கப்பட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் சில பொருட்கள் மலிவாகவும் கொடுக்கப்பட்டு வராங்க. இன்னும் 18 நாட்கள் மட்டுமே பொங்கலுக்கு உள்ளது. தமிழகம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல இலவச பொருட்களும் மலிவான பொருட்களும் தமிழக அரசு வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த ஆண்டிற்கான பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. மேலும் பொங்கல் பண்டிகைக்காக இலவச வேஷ்டி சேலை ஜனவரி மாதம் 10ஆம் தேதிக்குள் அந்தந்த ரேஷன் கடைகளுக்கு அனுப்பப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு 1.77 கோடி வேஷ்டி சேலைகள் வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தை செயல்படுத்த ஏற்கனவே ரூபாய் 100 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நெசவாளர்களுக்கு முன்பணம் வழங்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 1000 ரொக்க பணம் வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டார்கள். கூடிய விரைவில் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் 2 வாரங்களுக்குள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 அடுத்த வருடம் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 10ஆம் தேதிக்குள் அவரவர் வங்கி கணக்கில் செலுத்தப்பட வேண்டும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக ரேஷன் அட்டையில் ரூபாய் 1000 வழங்கப்பட்டால் அதற்கான டோக்கன்கள் விநியோகம் செய்யப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது வங்கி கணக்கில் இல்லாமல் நேரடியாக வழங்கும் பட்சத்தில் பொங்கல் பரிசுக்கான டோக்கன்கள் அடுத்த வாரம் இறுதியில் இருந்து பெரும்பாலும் 29ஆம் தேதியில் இருந்து வழங்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த முறையும் மஞ்சள் பை பொங்கல் பரிசு வழங்கப்படும். கடந்த 2022ஆம் ஆண்டு மொத்தம் 21 பொருட்கள் அடங்கிய பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. 2023ஆம் ஆண்டு இதையடுத்து பொங்கல் பரிசு தொகுப்பில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டது. அதோடு வழங்கப்படாத மற்ற பொருட்களுக்காக ரூபாய் 1000 வழங்கப்பட்டது. இந்த வருடம் கரும்பு கட்டாயம் வழங்கப்படும். ஆனால் வெல்லம் இருக்காதென தற்போது அரசு வட்டாரங்கள் குறிப்பிட உள்ளனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த வாரங்களுக்குள் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.